என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒருவரின் புகைப்படத்தை காண்பிக்க வந்திருக்கின்றேன். நான் காண்பிக்கின்ற இவரினுடைய புகைப்படத்தை நீ கண்டுவிட்டாயானால் இவரிடத்திலிருந்து உனக்கான மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய உதவியானது இத்தனை காலம் என் பிள்ளை ஏங்கி தவித்த விஷயத்திற்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. எண்ணற்ற கஷ்டங்களை தாண்டி நிற்கின்ற என் குழந்தைக்கு உதவியை செய்யக்கூடியது யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாயல்லவா? அதுவும் நாளைய விடியலில் உனக்கு அந்த உதவி கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அதை விட்டுவிட மாட்டாய். அதற்கு ஒரு நாளும் உன் மனது ஒத்துழைக்காது. எப்படியாவது அம்மா சொல்வதை கேட்டு நம் வாழ்க்கையில் நமக்கு பேருதவியை கொடுக்கப் போகின்றவரை யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயல்லவா? உனக்கான நல்ல செய்தியினைத்தான் இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷத்தை பின்னால் கொடுக்கும் என்கின்ற ஒரு மன நிம்மதியில்தான் அதை நீ தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் குழந்தை, அதையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை எல்லா நேரங்களிலும் கொடுக்கவில்லை என்றதும் மனமுடைந்து போய் விடுகின்றாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள், உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் என்று எல்லாவற்றையும் ஒரு நாள் நீ கடந்து வந்துதானே ஆக வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவுகளையும் கொடுத்துவிட முடியாதல்லவா? அது கிடைக்கும் பொழுது மனதார பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அப்படி ஒரு விஷயத்தை தான் இன்று உன் வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வருந்தியது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு முன்பாக நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய உதவியை பற்றிய ஒரு நல்ல செய்தியினை நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு இருந்தது, இப்பொழுது எத்தனை பிரச்சனைகளை நீ தாண்டி வந்திருக்கின்றாய், என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நன்மைகளை கொடுத்திருக்கின்றது, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சோதனைகளை கொடுத்தது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, இத்தனை மாற்றங்களும் உனக்கு நடந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நேரத்திலும் எந்தெந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்களாக இருக்கின்றதோ அந்தந்த தெய்வங்களை என் குழந்தை நீ மனதார வணங்குகின்றாய். அவர்களின் மீது முழுமையான அன்பு கொண்டு அவர்களிடத்தில் உன்னுடைய வேண்டுதலை நீ வைக்கின்றாய். அப்படி நீ வைக்கின்ற வேண்டுதல்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு முழுமையான மனநிறைவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலுமே அதிலிருந்து உன்னுடைய கஷ்டத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றாய். என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், எந்த விஷயம் உனக்கானதாக இருக்கின்றது என்று என் பிள்ளை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த நேரத்திலும் நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நம்பினாயானால் நிச்சயமாக அந்த நல்லதும் உன்னை வந்து சேரும் அல்லவா? நீ அந்தந்த தெய்வத்தை சரியான தருணங்களில் வணங்கும் பொழுது அவர்களிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் உன்னை வந்து சேராமல் ஒரு நொடிப்பொழுதும் போய்விடாது. எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்வாய். இந்த நேரத்தில் நான் உனக்கு தரப்போகின்ற இந்த சந்தோஷத்தை நிச்சயமாக என் குழந்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவரின் புகைப்படத்தை காண்பித்தாலும் காண்பிக்காவிட்டாலும் இவரின் பெயரை நான் சொல்லிவிட்டாலே இவர் யாரென்று கட்டாயமாக என் பிள்ளைக்கு தெரிந்துவிடும். இவர் உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை காலமும் என்ன தருகின்றார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லா நாளிலுமே நீ இவரை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் சில குறிப்பிட்ட நாட்கள், அதாவது என் பிள்ளையே, இந்த மாதம், இந்த கார்த்திகை மாதம் முழுமையும் அவரை நீ மனதார நினைப்பாய். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவரை மனதார எண்ணி வழிபடுவார்கள். என் குழந்தையே, நிச்சயமாக இவரின் அன்பு உனக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. எவ்வளவு சோதனைகள் எல்லாமோ வாழ்க்கையில் வந்திருந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை அதையெல்லாம் கடந்து நீ தாண்டி வந்திருக்கின்றாய். இனிமேலும் வரக்கூடிய இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் வைத்துக்கொள். கார்த்திகை மாதத்திற்கு உகந்தவனான அந்த ஐயப்பன்தான் உனக்கு மிகப்பெரிய உதவியை நாளைய விடியலில் செய்ய வரப்போகின்றார். அவரை நீ மனதார நினைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சாமியே சரணமையப்பா என்று என் பிள்ளை மனதார சொல்லிக் கொண்டே இரு. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளையை, எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் கடந்து நிச்சயமாக நீ வாழ்வாய் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை இன்னமும் இதைவிட மிகப்பெரிய சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். சரியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்றே உன் அம்மா சொல்வேன். இத்தனை காலமும் நீ ஏங்கி தவித்த விஷயத்திற்கெல்லாம் உனக்கு நல்ல பதில் கிடைத்து விட்டது. இனி எந்த சூழ்நிலையினாலும் என் பிள்ளை வருந்த வேண்டிய நிலை உனக்கு இல்லை. உன்னால் முடிந்த வெற்றியை நீ பெறுவதற்கு உன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உனக்கு உறுதுணையாக இந்த மாதத்தின் தெய்வமான ஐயப்பனும் இந்த வராகி நானும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய உதவியை செய்து எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கொண்டு சென்று சேர்த்து விடுவோம் என்பதனை மறக்காதே. எல்லாமும் உன்னுடைய முயற்சியை அடிப்படையாக கொண்டது என்பதையும் நீ மறந்து விடாதே.
உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் எந்த நிலையில் இருக்கிறது என்பதனை பொறுத்து உன்னுடைய வெற்றி உறுதி செய்யப்படும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷப்படுத்தும். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன்னை இந்த வாழ்க்கையின் உச்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறக்காதே. என்றென்றும் நான் உன்னோடு இருப்பேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் வரை வேறெங்கும் சென்று விட மாட்டேன். மனமகிழ்ச்சியோடு நாளைய விடியலை எதிர்கொள்ள தொடங்கு. உனக்கான சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் நடக்கின்ற எந்த சூழ்நிலையையும் கண்டு என் பிள்ளை நீ கலங்காமல் இரு. வெற்றி செய்தி வரும்பொழுது கண்ணீர் சிந்தாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.